Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். இன்ற நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் துக்ளக் வாசகர் திரு ரவி TDS அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழகத்துல மீண்டும் பாஜக அதிமுக கூட்டணி தொடருமா சார்? சமீபத்துல குருமூர்த்தி அவர்கள் வந்துட்டு ஆண்டு விழால பாத்தீங்கன்னா பேசியது ஒரு அட்வைஸா பார்க்கலாமா? அது எப்படி சார் எடுத்துக்கலாம்?
அட்வைஸா தான் பார்க்கணும். தொடர வேண்டுமா அப்படிங்கிற கேள்வியை நானும் நீங்களும் யோசிக்கணும். தொடருமா அப்படிங்கிற கேள்வியை அவங்க ரெண்டு பேரும் யோசிக்கணும். அதுதான் அடிப்படை விஷயம். தொடரணும் அப்படிங்கிறதுக்கு வந்து துவங்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணத்தை ஐயா குருமூர்த்தி ஐயா உங்களுக்கு சொன்னார். முதல்ல அதைத்தான் தொடங்கினார். அது அவசியம் இருக்கு. ஏன்னா திமுகவை எதிர்ப்பதில்லை அந்த தேர்தலுடைய நோக்கம். திமுகவுடைய 12,000 கோடி எதிர்ப்பதுதான் அந்த தேர்தலுடைய நோக்கம். 12,000 கோடி எதிர்க்கிறதுக்கு தனித்தனியா நம்ம இருந்தா அது இன்னும் வசதி ஆயிடும்ங்கிற அடிப்படையில அவர் சொல்றாரு. சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு, அதிமுக இதுக்கு இன்னும் தயாராகவே இல்லை, அதனுடைய இன்றைய நிலைப்பாடுங்கிறது தாழ்ந்துட்டுன்னு எதுவுமே கிடையாது. இந்த வாழ்ந்து கெட்டவங்கன்னு ஒருத்தரை சொல்லுவாங்க, அது ஆக்சுவலா வாழ்ந்து யாரும் கெட்டுறதே கிடையாது. அவங்க இருந்த நிலையில இருந்து இன்னைக்கு வேற நிலையில இருக்காங்க. அவங்க கர்ம பணம் என்னவோ அதை செஞ்சுட்டு தான் போக போறாங்க. ஆக அதிமுக தன்னுடைய இன்னைய பொசிஷன் என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும். அதிமுக தொண்டன் தான் அதுல இருக்கிற மிகப்பெரிய வரம். எந்த கட்சிக்கும் கிடைக்காத ஒரு வரம் அப்படின்னு நீங்க ஏதாவது சொல்லுவீங்கன்னா அது அதிமுக கட்சியுடைய தொண்டன். அந்த தொண்டனுக்கு வந்து ஒன்னே ஒண்ணு மட்டும் தெரியும், திமுக தீய சக்தி, அவ்வளவுதான் அவனுக்கு தெரியும். வேற எதுவுமே அவனுக்கு தெரியாது. அவனிடம் ஆன்மீகம் இருக்கு, அது நேர்மையா இருக்கு, அவனிடம் போலி நாஸ்திகம் இல்லை, அவனிடம் தேசிய சிந்தனை இருக்கு. ஊழலுங்கிறது வந்து ஒரு பிட் பாக்கெட்டுக்கும் கொள்ளைக்காரனுக்குமான வித்தியாசம் அப்படிங்கிறதெல்லாம் வேற விஷயம். ஆனால் பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் முக்கிய வேறுபாடுகள் இருக்கு. வாக்கு வங்கி அரசியலை நோக்கி பிஜேபி என்னைக்குமே போகாது. ஒரு வாக்கை எப்படி கவர வேண்டும் என்று பார்க்குமே வழியே ஒரு வாக்கை எப்படி பெற வேண்டும்னு அது பார்க்கவே பார்க்காது. ரொம்ப சிம்பிள். ஆனா அதிமுக அப்படி கிடையாது. வாக்கு வங்கி அரசியலுங்கிற ஒரு பிரச்சனை இருக்கு. சோ இதையெல்லாம் தாண்டிட்டு தடைகள போட்டியிலிருந்து வர வேண்டியது அவங்க. 4x100 rally race ஓட வேண்டியது நாம. 4x100 rally ரேஸ்ல யாரெல்லாம் வர முடியும்? தவெக வர முடியும், விசிக வர முடியும், அதிமுக வர முடியும், பிஜேபி வர முடியும், பாமக வர முடியும். இதெல்லாம் அதனுடைய விஷயம். ஆனால் என்ன நீங்க தனிப்பட்ட முறையில கேட்பீங்க அல்லது குருமூர்த்தி ஐயாவே கேட்பீங்க அப்படின்னு சொன்னா அவர் என்ன சொல்லுவாரு, இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு பிஜேபி இங்க வரத்தான் போகுது. இன்னைக்கு அது 20%, 18.9% வந்ததுன்னு நான் சொல்லுவேன், 11% தான் வந்திருக்குன்னு நீங்க சொல்வீங்க. ஒரு சிலர்கிட்ட போயிட்டா ஏற்கனவே இதெல்லாம் வாங்கியிருக்குங்க, இதெல்லாம் சிபிஆரே வாங்கியிருக்காருங்க அப்படின்னு நிறைய கதைகள் எல்லாம் சொல்லுவாங்க, புதினங்கள் எல்லாம் உங்களுக்கு எடுத்து சொல்லுவாங்க. அதெல்லாம் இங்க கேள்வி இல்லை. 23 சீட்ல நின்றது இதுதான் முதல் முறை. நான் சொல்றது இந்த வீச்சோட, இந்த வெறியோட. அதுல அவங்க சாதித்தது என்ன? 13 இடத்துல இரண்டாவது இடத்துல இருக்காங்க. 13ன்னா 76 தொகுதி. 76 தொகுதி நான் கேட்டேன் அப்படின்னா அதுக்கு பின்னாடி நியாயங்கள் இருக்கு.
அதெல்லாம் முடியாதுங்க, உங்களுக்கு 20 தொகுதி தான் கொடுக்க முடியும்னு அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்க நிதர்சனத்துக்குள்ள வரல. நம்பர் 1. அதிமுக அதிகார பகிர்வை பற்றி பேச வேண்டும் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. இந்த கதையெல்லாம் முதல்ல மாதிரி திமுக ஆட்சி பண்ணுங்க அந்த குடும்பம் நல்லா இருக்கும், அதிமுக ஆட்சி பண்ணுங்க அவங்க சில பேர் நல்லா இருப்பாங்க, அந்த கதையெல்லாம் இங்க கிடையவே கிடையாது. சோ குருமூர்த்தி ஐயாவா இருக்கட்டும், நானா இருக்கட்டும், நீங்களா இருக்கட்டும், அண்ணாமலை ஐயாவா இருக்கட்டும், அதிமுக தொண்டனுக்கு தான் பாக்குறோம். அந்த தொண்டனுக்கு தெரிகிறது என்னன்னா, திமுகவை யார் எதிர்ப்பாங்க, பலமாக எதிர்ப்பாங்க அப்படின்னு தான் அவன் வே பண்ணுவான். அப்படித்தான் அவன் வந்து அண்ணாமலை ஐயா பக்கம் வர முடியுமே தவிர, அல்லது கூட்டணியாக இருந்தா ரெண்டு பக்கமும் பரஸ்பரமா ஓட் டிரான்ஸ்பர் பண்ண முடியுமே தவிர வேற எந்த விதத்திலையும் இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதைத்தான் அவங்களுக்கு அவர் வெவ்வேறு விதமா சொல்லிட்டு கடைசி வரி ரொம்ப அழகாக பிஜேபியில இன்னும் இருந்து கொண்டு அதிமுகவோட கூட்டணி வச்சுட்டா நாங்கெல்லாம் எம்பி ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான அறிஞர்கள்கிட்ட அவர் சொல்றாரு, பிஜேபி அதிமுக கூட்டணி வரும்னு நினைக்கிறது நியாயம் இல்லைன்னு சொல்றாரு. அதுதான் அவர் உங்களுக்கு எடுத்து சொன்னார்.
Okay sir. AIADMK எப்படி சார் இருக்கு? களமேனா ஒரு 5 மணி போட்டியா இருக்கும்போது கூட்டணி வச்சாதான் அவங்களோட வெற்றின்றது இருக்கக்கூடிய சூழ்நிலையில கூட்டணிக்கு மேற்கொள்வாங்களா எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல நீங்க இது என்னவோ அதிமுக மட்டும்தான் கூட்டணி வைக்குதுங்கிற ஆங்கிள் பேசுறீங்க.
அதிமுக பார்வை எப்படி சார்?
திமுக தனிச்சு நின்றா 10 சீட்டு கூட வாங்காது. தனித்து நின்றால் 20% தான் அதனுடைய வாக்கு, 10 சீட்டு கூட அது வாங்காது. நல்லா எழுதி வச்சுக்கோங்க. அதிமுக கூட்டணிகளையும் அமைத்திருக்கு. அதிமுக கூட்டணி இல்லாமல் 2 தேர்தலை சந்திச்சு மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கு. உடனே நீங்க அது ஜெயலலிதாவால தான் வந்ததுன்னா சொல்லாதீங்க. அப்ப உங்களை நான் வந்து 1989 கூட்டிட்டு போகணும். அங்க நீங்க வந்து ஜெயலலிதாங்கிறதெல்லாம் ஒரு ஃபேக்டர் இல்ல, எம்ஜிஆரோட முடிஞ்சிருச்சுன்னு நீங்க சொன்னீங்க. நீங்க கருத்துக்களை சொல்லிக்கிட்டு தான் இருப்பீங்க, நடப்பு என்னங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதிமுக தனியாக ஒரு பேச்சுக்கு சொல்றேன், அதிமுக விசிக தவாக ஒரு கூட்டணி அமைஞ்சிருது, பிஜேபி பாமக ஒரு கூட்டணி அமைஞ்சிருது, திமுக அதனுடைய பல்லக்கு தூக்கிகளோட ஒரு கூட்டணி அமைஞ்சிருதுன்னு வச்சுக்கோங்க. எந்த குழப்பமும் வராது, எழுதி வச்சுக்கோங்க. இது பிளான் பி நான் சொல்றது. ஏன் எந்த குழப்பமும் வராதுன்னா, திமுக அதிமுக எதிர்வாக்குகள் உறுதியா பிஜேபி பாமக பக்கம் தான் வரும். இந்த 13 தொகுதிகள்ல இரண்டாவது இடத்துக்கு வந்தது பாருங்க, அங்க பாமகவுக்கு ஒரு ரோல் இருக்கு. பாமக வந்து எந்த தொகுதியிலையும் வெற்றி பெறவில்லை, ஒரு தொகுதியில தான் 25,000 வாக்கு வித்தியாசத்துல வந்ததுங்கிறதெல்லாம் வேற கதை. அவர்கள் இருப்பதால் கண்டிப்பாக ஒரு நிலை மாற்றம் வந்ததுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போ ஆதரவு வாக்குகள் யாருக்கு போகணும்? எதிர் வாக்குகள் வந்துருச்சு. இப்ப ஆதரவு வாக்குகள் அவங்க அவங்களுக்கே போச்சுன்னு வச்சுக்கோங்க. பிஜேபி திமுக திமுக வாக்கு போயிடுது, அதிமுக அதிமுக வாக்கு போயிடுதுன்னா திமுகவிடம் இன்னைக்கு 20% வாக்குகள் இருக்கு. 10% வாக்குகளை 12,000 கோடி செலவு பண்ணி வாங்கிடுறாங்க. 30, ஒரு 15% சிறுபான்மையினர் என்று நீங்கள் அழைக்கக்கூடிய இஸ்லாம் சகோதரர்களும் கிறிஸ்தவ சகோதரர்களும் அங்க ஓட்டு போடுறாங்க. 15 + 10 + 20 சேஃபா இருக்காங்க திமுக. இதைத்தான் அதிமுக உணரணும். அந்த 10% வாக்கு வாங்குறதுக்கு 12,000 கோடி இவங்க கிட்ட இருக்கா அதிமுக கிட்ட? கண்டிப்பா கிடையாது. ரெண்டு பேர்கிட்ட ஒரு ஒரு வருஷமும் 30,000 35,000 கோடி வரும்.
1,50,000 கோடி 5 வருஷத்துல சம்பாதிப்பாங்க. 12,000 கோடி ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலில் செலவு பண்ணிட்டாங்க. ஒரு 250 ஈரோடு கிழக்குலையும் ஒரு 250 விக்கிரவாண்டிலையும் செலவு பண்ணிட்டாங்க. இப்ப ஈரோடு கிழக்குல வேற இன்னொரு 200 கோடி செலவு பண்ண போறாங்க அப்படின்னு எல்லாம் கழிச்சுட்டு பாராளுமன்ற சட்டமன்றத்துக்கு இன்னொரு 12,000 கோடி நீங்க எடுத்தீங்கன்னா கூட 25,000 கோடியை விட்டுட்டு 1,50,000 கோடி அவங்க ஜாலியா எடுத்துட்டு போயிடுவாங்க.
ம்.
அப்ப அதிமுக தன்னுடைய நிலைமை ஒண்ணு. ஆமாம், அது ஒரு அற்புதமான கட்சி. அந்த தொண்டன் வேற எந்த கட்சிக்கும் கிடைக்க மாட்டான். அவ்வளவு அற்புதமான ஒரு கட்சி. ஏன்னா அது எம்ஜிஆரை பார்த்திருக்கு, ஜெயலலிதா அம்மாவை பார்த்திருக்கு, இன்னைக்கு edapadi ஐயாவை பார்த்திருக்கு. edapadi ஐயா சாமானியர் இல்லை. அந்த கட்சிக்குள்ள ஒரு குடும்ப காட்டுக்குள்ள அந்த கட்சியை கொண்டு போகாம காத்ததுல அவர் கண்டிப்பா நல்ல பணி செய்திருக்காரு. இல்லைன்னா அது ஒரு குடும்ப கட்சியா மாறி இருந்திருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. அதிகார பகிர்வை கொடுத்தால்தான் நடக்கும். ஏன்னா தமிழக அரசியலில் அதிமுக திமுகங்கிறது இப்ப முடிஞ்சு போச்சு. திமுக ஸ்ட்ராங்கா தான் ஆயிட்டு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல, நிறைய பல்லக்கு தூக்கிகள் இருக்காங்க, அவங்க ஸ்ட்ராங்கா தான் பாத்துக்கிறாங்க. ஆனால் இனிமேலன்ட்டு கூட்டணி அரசியல்னு வந்தால்தான் அது தமிழகத்துக்கு நல்லதுங்கிறத அண்ணாமலை ஐயா உங்களுக்கு ஜூன் மாசம் சொல்லிட்டாரு, விஜய் ஐயா தன்னுடைய மாநாட்டுல சொல்லிட்டாரு. இப்ப அதிமுக அதை சொல்லணும்.
ம்.
ரொம்ப யோசிக்கிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, திமுக திடீர்னு அதை சொல்லிடும்.
ம்.
திமுகவுடைய அதிகார பகிர்வுங்கிறது உங்களுக்கு தெரியும்.
ம்.
அது எப்படின்னா, ஒரு கணவன் மனைவி பேசிக்கிட்டாங்க, நாம போறோம், என்னம்மா இந்த வீடெல்லாம் எப்படி நடக்குது, சின்ன முடிவெல்லாம் அவர் எடுப்பாருங்க, சின்ன முடிவெல்லாம் நான் எடுப்பேங்க, பெரிய முடிவெல்லாம் அவர் தான் எடுப்பாரு.
ம்.
ஓ அப்படியா, வீடு எங்க வாங்கணும், பசங்களை எங்க படிக்க வைக்கணும், பெண்ணுக்கு எப்படி கல்யாணம் பண்ணணுங்கிற பெரிய முடிவெல்லாம் அவர் எடுப்பாரா? சேச்சே, அவரு இந்தியா என்ன பண்ணணும், ஆஸ்திரேலியா என்ன பண்ணணும், அமெரிக்கா என்ன பண்ணணுங்கிற முடிவுலாம் எடுப்பாரு.
ம். ம்.
வீட்டினுடைய அத்தனை முடிவையும் நான் தான் எடுப்பேங்கிற மாதிரி திமுக அதிகார பகிர்வு எப்படி கொடுக்கும்னு கேட்டீங்கன்னா, எல்லா சுரண்டக்கூடிய அமைச்சரவை எல்லாம் தங்கிட்ட வச்சுக்கிட்டு, கனிம வளம், மணல், சாராயம் எல்லாத்தையும் தங்கையில வச்சுக்கிட்டு, சின்ன சின்ன பதவி இருக்கு இல்லையா, குடிசை மாற்று வாரியம், அது பெரிய பெரிய பதவி, ஆனா அங்க வேலை செய்ய முடியாது. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் கொடுத்துட்டு அது அதிகார பகிர்வுன்னு சொல்லிடும்.
ம்.
உடனே பல்லக்கு தூக்கிகள் எல்லாம் வெரி குட் thank you அப்படின்ட்டு போயிருவாங்க. அப்போ அதிமுக தெளிவாக அதை பற்றி பேச வேண்டும்.
ம்.
எப்படி மகாராஷ்டிரால பிஜேபி வந்து ரொம்ப அழகா அதை ஹேண்டில் பண்ணிச்சோ, சிவசேனாவை சிதைச்சுதா?
இல்ல.
சிவசேனாவை இல்லாத பண்ணிச்சா? இல்ல. சிவசேனாவுக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டு, ஒரு தேர்தல் நீ பார்த்துட்ட, நீ தான் ஆட்சி அமைச்ச, இப்போ 145 இடத்துல நான் போட்டியிட்டேன், 90% இடத்துல நான் தக்க வச்சிருக்கேன், நீ 70% இடத்துல தக்க வச்சிருக்க, நீ 60% இடத்துல தக்க வச்சிருக்க, வா நம்ம கூட்டணி, அப்படி பேசணும். பீகார்ல எப்படி நிதிஷ்குமார நீ 2 வாட்டி வெளியில போயிட்டு வந்துட்ட, அதனால உன்னை தூக்கி போட்டு மிதிச்சிருவேன்னு சொல்லிச்சா? இல்ல, நிதிஷ்குமாருக்கான மரியாதையை கொடுத்து, அப்படித்தான் அதிமுகவுக்கான நேர்மையான மரியாதையை கொடுத்து நடக்கும்.
நடக்குமா அப்படின்னு கேட்டா எனக்கு தெரியல, edapadi ஐயா கிட்ட தான் இருக்கு.
இல்ல, அப்படி கூட்டணி வச்சாதான் இங்க திமுக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் வந்துட்டு விமர்சனம் வச்சு அதை வச்சு வாக்கு இங்க மாத்துறாங்கல்ல சார். பாஜக அதிமுக கூட்டணி தான் வந்துட்டு விரோத சக்தி அப்படின்னு சொல்லிட்டு இல்ல.
இதுதான் நீங்க கரெக்டா பாயிண்ட் படிச்சீங்க.
ம். ம்.
திமுக தன்னுடைய சிறுபான்மையினர் வாக்குகளை தக்க வைத்துக் கொள்வதற்காக இன்னும் பிஜேபியிலையும் அதிமுகவிலும் ஒரு அண்டர் கரண்ட் ஓடுதுன்னு சொல்லிட்டு திரியிறாங்க.
ம்.
இது ரொம்ப தப்பு, மிகப்பெரிய தப்பு.
ம்.
உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், என்ன நான் ரவியையும் ஒரு பொண்ணையும் ஒரே ரோட்ல போறத பார்த்தேன் அப்படின்னு உங்ககிட்ட சொல்லிட்டு கிளம்பி போயிடுவாங்க.
ம்.
நீங்க உடனே என்ன பண்ணுவீங்க, ஓ ரவி இப்படி எல்லாம் பண்ண ஆரம்பிச்சுட்டாரா, இவ்வளவு பெரிய கிராதகனா இருக்கானே, காமுகனா இருக்கானேன்னு என்னை பிடிச்சி திட்டிட்டு இருப்பீங்க. அந்த பொண்ணு அந்த பக்கம் போயிருக்கும், நான் இந்த பக்கம் வந்திருப்பேன், ஆனா ஒரே ரோட்ல. இப்படி கட்டமைப்புகளை அமைக்கிற வேலையை திமுக தொடர்ந்து செய்யும். உண்மையை சொன்னால் அண்ணாமலை ஐயா எந்த விதத்திலும் இந்த கூட்டணி வந்தால்தான் தனக்கு நல்லதுன்னு அவர் நினைக்கவே இல்லை. நேற்றுக்கு கூட ரொம்ப அழகா பேசியிருக்காரு, தெளிவா பேசியிருக்காரு. சோ இந்த கூட்டணி வந்தால்தான் நாட்டுக்கு நல்லதுன்னு வேணா அவர் பேசியிருப்பார் ஒழிய பிஜேபிக்கோ தனக்கோ நல்லதுங்கிற அடிப்படையில அவர் பேசியிருக்கவே மாட்டார். சோ இப்ப முடிவெடுக்க வேண்டிய விஷயம் அதிமுக கிட்ட இருக்கு. இன்னொரு காரணம் இருக்கு, போனது அவங்கதான் முடிவு பண்ணணும் வரணுமா வேண்டாமாங்கிறது.
ம்.
ஆனால் பிஜேபியில இன்னைக்கும் அதிமுகவோட கூட்டணி வந்தா நல்லதுன்னு பேசிட்டு இருக்கிறவங்க இருக்கத்தான் செய்யறாங்க. இன்னும் பழைய கேலண்டர்லாம் வச்சிருக்காங்க, கண்டிப்பா வச்சிருக்காங்க. அந்த கேலண்டர்லாம் வச்சுக்கிட்டு புதன்கிழமை 18ஆம் தேதின்னு இன்னைக்கும் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க.
ம்.
அது தவறுங்கிறத அவங்களும் உணரணும்.
ம். திமுகல பொறுத்த வரைக்கும் udhayanithi ஸ்டாலின் அவருடைய பையன் inbanithi அவர்கள் வந்துட்டு ஜல்லிக்கட்டு விழா போட்டியில அறிமுகப்படுத்தியிலிருந்து பாத்தீங்கன்னா அடுத்து சின்னவர் ரெடி ஆயிட்டார் அப்படின்லாம் சொல்லி ஒரு இங்க ஒரு விமர்சனம், அதுல ஒரு பேச்சு வந்துட்டு.
நேத்திக்கா ரெடியானாரு.
ம்.
அவர் பிறந்த அன்னைக்கே திமுகவில் வந்து ஏதாவது ஒரு சர்டிபிகேட், ஒரு முதலமைச்சருக்கு ஏதாவது ஒரு சர்டிபிகேட் இருக்கணும்னு சொன்னா கருணாநிதி ஐயாவுக்கு பிறந்தாரு, பர்த் சர்டிபிகேட், ஸ்டாலின் ஐயா முதலமைச்சர்.
ம்.
அவரையாவது நாங்க சோ ஐயா பலமுறை சொல்லியிருக்காரு. அவர் அரசியல்ல ரொம்ப வருஷமா இருந்தாரு, நிறைய ஈடுபடுத்திக்கிட்டாரு. அதனால ஸ்டாலினை நீங்கள் ஒரு டைனாஸ்டிக் பாலிடிக்ஸ், அதாவது அப்பா மகன் என்று வந்தவராக பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, தெளிவா சொல்லியிருக்காரு.
ம்.
ஆனா udhayanithi ஐயா ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல்ல பிறந்த உடனே கபால்னு ஒரு சர்டிபிகேட் தூக்கிட்டு வந்துட்டாரு. அவர் ஆல்ரெடி வந்துட்டாரு, துணை முதல்வர் ஆயிட்டாரு.
ம்.
இப்ப inbanithi ஐயாவுக்கு சோ நீங்க யாரையாவது திட்டணும்னா திட்டக்கூடாது, திட்டணும்னா ஆண்டவன்ட்ட தான் போய் கேட்கணும், என்னையா அங்க மட்டும் கரெக்டா ஆண் வாரிசா கொடுத்துக்கிட்டு இருக்கிற. ஏன்னா பெண் வாரிசு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இதே திமுக காங்கிரஸ் லாலு பிரசாத் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கள கொண்டு வர மாட்டாங்க. ஏன்னா அது மாப்பிள்ளைக்கு போற சொத்து, வரமாட்டாங்க. ஆண்மகனாகவே கொடுத்துட்டு இருக்கிறதுனால என்ன ஆயிடுது அப்படின்னு சொன்னா, நான் திரும்பவும் சொல்றேன், நான் வேற எந்த தவறான எண்ணத்திலையும் சொல்லல, கொடுத்துட்டு இருக்கிறதுனால என்ன ஆயிடுதுன்னா ஆல்ரெடி பை பர்த் சர்டிபிகேட் உங்களுக்கு அது கிடைச்சிருது.
ம்.
நீங்க அதுக்கப்புறம் போய் எம்ஃபில் எம்ஏ சர்டிபிகேட்லாம் அங்க கேட்டுட்டு இருக்க கூடாது. ரொம்ப சிம்பிள்.
அவர் போய் அந்த இதை ஜல்லிக்கட்டை அவங்க போய் பார்த்தது அப்படிங்கிறது வந்து என்ன கேட்டீங்கன்னா, நேர்மையா கேட்டீங்கன்னா udhayanithi ஐயா சொன்ன அந்த வார்த்தையை பயன்படுத்துறேன். வெக்க மானம் சூடு சொரணை இல்லாமல் ஜல்லிக்கட்டை வந்து அவங்க வந்து நடத்துறதாக சொல்லிட்டு இருக்காங்க. ஜல்லிக்கட்டுக்கு தடை வந்ததுக்கு காரணமே திமுக தான். காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது தான் பெட்டாவை வச்சுக்கிட்டு அவங்க சொன்ன அட்டுழியங்களை வைத்துக்கிட்டு வாயை மூடிக்கிட்டு இருந்தது திமுக. சோ இன்னைக்கு அவங்க ஜல்லிக்கட்டுல போய் உட்கார்ந்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அது ரொம்ப தப்பு. உட்கார்ந்ததே தப்பு. அதுக்கப்புறம் பக்கத்துல உட்கார்ந்தாங்கன்னா அடுத்தவன் நின்றாங்க.
இல்ல, அது கூட விளக்கம் கொடுத்துருக்காங்களே சார். அமைச்சர் எழுந்து நின்னாங்க, அதனாலதான் நானும் வந்து எழுந்து நின்றேன். ஒரு அதிகார திமிரெல்லாம் கிடையாது அப்படின்லாம் சொல்றாங்களே சார்.
ஐயா, அவங்க கொடுக்குற விளக்கங்கள் எல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா பெரிய பெரிய விளக்கங்கள்லாம் கொடுத்துருக்காங்க.
ம்.
அதை நாம் பேசினா கூட ரொம்ப தப்பாயிடும். ஈவே ராமசாமி ஐயாவை ஒதுக்கிட்டாங்க. திமுக தொடங்கியவுடன் ஒதுக்கிட்டாங்க. அவர் பக்கமே போகல. ஈரோடுக்கான மேப்பையே தூக்கிட்டாங்க. எம்ஜிஆர் ஐயா வந்த உடனே சமாளிக்க முடியாம கபால்னு போய் பேட்டன் ரைட் வச்சுட்டு இருக்கிற ஈவே ராமசாமி ஐயாவை போய் பார்த்துட்டு, ஐயா நீங்க தான் வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி போய் காலில் விழுந்தாங்க. அதுக்கப்புறம் தான் ஈவே ராமசாமி ஐயா தலைவர், பெரிய தலைவர் அப்படின்லாம் திரும்ப சொல்ல ஆரம்பிச்சாங்க.
ம்.
இல்லைன்னா அது 9 அடி குழியில நோண்டி புதைச்சிட்டாங்க. உண்மை அதுதான். அதனாலதான் ஈவே ராமசாமியை சாதாரணமாவே பயங்கரமா திட்டவர் வண்ட வண்டையா திட்டிட்டு இருந்ததெல்லாம் அதுக்காகத்தான். சோ நீங்க அதை வைத்துக்கொண்டு பேசாதீங்க. அவங்க விளக்கம்லாம் பயங்கரமா கொடுப்பாங்க, சம்பந்தமே இல்லாம கொடுப்பாங்க. விளக்கம் கொடுக்கறது கூட தப்பு கிடையாது. நான் ஒரு தப்பு பண்ணேன்னு நீங்க சொல்றீங்க, நான் என்னை தற்காத்துக் கொள்வதற்காக விளக்கம் சொல்லலாம். என்னை தற்காத்துக் கொள்ள உங்களை நான் கொலை கூட செய்யலாம், நீதிமன்றம் ஒத்துக்கும்.
ம்.
ஆனால் எதிர்க்க இருக்கிறவனை பத்தி கட்டமைப்புகள் சொல்லுவாங்க இல்லையா, எதிர்க்க இருக்கிறவங்களை பத்தி கதை விடுவாங்க இல்லையா, இன்னைக்கு சொல்றாங்க இல்லையா, எம்ஜிஆர் இது அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா, அதுதான் அவங்க பண்ற மிகப்பெரிய அயோக்கியத்தனம்.
ம். ம்.
ரெண்டு விரலை காட்டி இதை பத்தியா 1 1 11ன்னு சொல்லுவாங்க. நீங்க ஏத்துப்பீங்க, வேற வழியே இருக்காது. இல்லைங்க, கூட்டினா 2 தாங்க வருது, பெருக்கினா 1 தாங்க வருது, அதெல்லாம் பண்ணாதுதான் 11 சொல்லு அப்படின்ட்டு போயிட்டே இருப்பாங்க.
ம்.
அவ்வளவுதான் அவங்க லாஜிக். சோ திமுக கட்டமைப்புகளை பற்றி பேசாதீங்க, விளக்கங்களை கேட்காம இருங்க, உங்களுக்கு நல்லது.
ம்.
ஏன்னா காப்பி அதிகம் குடிச்சீங்கன்னா உடம்பு கெடுதல்.
ம்.